அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தன்று உருவாகக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு தான் ஒவ்வொரு மாத காலகட்டத்திலையும் வந்து பலன்கள் கணிக்கப்படுகிறது. அதிலும் விசேஷ நாட்கள், திதி நாட்களில் குறிப்பிட்ட சில சேர்க்கையில் பார்க்கும் பொழுது இந்த கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அதீத சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் நிகழவிருக்கக்கூடிய இந்த கிரகண நேரத்தில் உருவாகக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து அது சக்தி பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலம். கிரகணம் அப்படின்னு சொன்னாலே அது ஒரு அசுப நாளாக, அசுப நிகழ்வாக பார்க்கப்படக்கூடிய பட்சத்தில் அந்த அசுப நிகழ்வில் உருவாகக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது பெரிய அளவில் விபரீதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து பலரும் கருதிட்டு இருக்காங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது அது பெரும் அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட அது அசுப பலன்களை மட்டும்தான் வழங்கும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. அசுப நிகழ்வில் ஏற்படக்கூடிய நவக்கிரக மாற்றம் சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை தரும். அந்த வகையில் மீன ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு அசுப பலன்கள் கிடைக்குமா அல்லது நன்மையான அனுகூலமான நிகழ்வுகள் நடைபெறுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களுடைய அமைப்பு மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து வித தாக்குதல்கள் வந்து உங்களுக்கு சற்று வீரியம் மிக்கதாக இருந்தாலும் சரிங்க, பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொன்னாலும் சில விஷயங்களில் பார்க்கும்போது எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல சிக்கல்கள் உருவாகலாம். அதாவது பொருளாதார ரீதியாக மிக மோசமான நிலையை அடைவீங்க. உத்தியோகம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் பணியிட சூழல் அவ்வளவு ஈஸியாக உங்களுக்கு இருக்காதுங்க. அங்கே சின்ன சின்ன எதிர்ப்புகள், சிக்கல்கள் உருவாகலாம். வேலை பளு அதிகரிக்கலாம். சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், மறைமுகமான தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுடைய வாகனங்கள், வண்டி, அப்படி இல்லைன்னா நகை, பணம், சில நேரத்தில் உங்களுடைய மொபைல் ஃபோன், இந்த மாதிரி சில பொருட்கள் வந்து களவு போக வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிகபட்சமாக இருக்கிறதுனால சில பொருட்கள், முக்கியமான பொருட்கள் அப்படின்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பாதுகாப்போடு வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அலட்சியத்தோடு இருந்தீங்க அப்படின்னா களவு போனது திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். சில நேரங்களில் கிடைக்காமல் போகக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள். வெளியில் வெளியூர் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா வீட்டை நல்லா லாக் பண்ணிட்டு போங்க. ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி நகைகள் இந்த மாதிரியான முக்கியமான பொருட்களை கொஞ்சம் கூடுதல் பாதுகாப்பாக வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி அரசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து சாதகமாகறதுல சின்ன சின்ன கால தாமதங்கள் உருவாகலாம், இழுபறியாக இருக்கும். உடனேக்கு உடனே வந்து முடியும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கிறதும் கொஞ்சம் பொறுமை காக்கிறதும் அவசியமாகிறது. இந்த கிரகண நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் பார்த்திங்க அப்படின்னா சில நேரங்களில் அசுப பலன்களை வழங்கினாலும் மாத கோள்களினுடைய சில சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல பலன்கள் வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்தில் தங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுங்க. அதே சமயம் பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவிருக்காது. ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ்வ பெயர் விலகும். குடும்பத்துல மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல இழுபறியான நிலை காணப்படவும் செய்யலாம். அதே போல சிலருக்கு நீண்ட நாட்களாக சாதிக்க முடியாம இருந்த நண்பர்களை வந்து சந்தித்து அவர்கள் மூலமா சில விஷயங்களை சாதிக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்ட பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கவும் நேரிடலாம். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால் காரியங்களில் அனுகூலங்களும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியங்க. சகோதரர்களுடன் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். தங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்துல இறுக்கமான சூழ்நிலையை இருக்கும். சிலருக்கு விருப்பம் இல்லாத இடமாற்றம் ஏற்படலாம். பணிகளில் பொறுமை அவசியங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாகவே இருக்கும். எதிர்பார்த்ததை விட பணவரவு கூடுதலாகவும் இருக்கலாம். ஆனாலும் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுல தடை தாமதம் ஏற்படுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும்.
வாகனத்துல செல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. தாயின் உடல்நிலையில சற்று கவனம் அவசியங்க.
திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாம தடங்கல்களும் ஏற்படலாம். அதனால எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும், பணவரத்தும் இருக்கும், பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் தாமதமாகத்தாங்க கிடைக்கும். அதனால கவலைப்படாதீங்க. கண்டிப்பா அதற்குண்டான பலன்களை நீங்க நிச்சயம் அடைவீங்க. சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்படலாம். உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துவீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். காரியங்கள்ல தடை தாமதம் ஏற்படும். அதனால கவனமாயிருங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு உயரும். எதிர்கட்சியினர் உதவுவாங்க. மறைமுக போட்டிகள் இருக்கத்தான் செய்யும். தொண்டர்களின் உதவியுடன் செயலாற்ற முயற்சி பண்ணுவீங்க. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேருங்க. தங்களுடைய உழைப்பினை தொடர்ந்து செய்யறதன் மூலமா வெற்றியை தங்கள் பக்கம் தக்க வைத்து கொள்ள முடியும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமா பாடங்களை படிக்கிறது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் எந்த காரியம் செய்தாலும் அதுல முன்னேற்றத்தை காண்பீங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இந்த காலம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை பெறுவதில் சிரமம் எதுவுமே இருக்காது. வீணாக மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலையும் விலகும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கல்கள் ஏற்படலாம். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாய் இருக்க பாருங்க. பயணத்தால வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலை உருவாகலாம். புதிய ஆர்டர்கள் தொடர்பா அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. பணவரத்து திருப்தி தருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பணிகள்ல முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றத்தை காண்பீங்க. பயணங்களின் போது உடைமைகளை கவனமா பாதுகாப்பாக வைக்க பாருங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான திட்டங்களை செயல்படுத்துவீங்க. புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை தொடங்குவீங்க. பெண்களுக்கு மற்றவர்களின் பொறுப்புகளை ஏற்கிறத தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகத்தான் செய்யும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால ஆதாயங்கள் ஏற்படலாம். மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கறதுல ஆர்வம் காட்டுவீங்க. மேலிடத்துல இருந்த மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரலாம். கலைத்துறையினருக்கு பணவரத்து இருக்கும். வராமல் இழுபறியாக இருந்த பணமும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைபளு காரணமா குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல முழு மூச்சுடன் ஈடுபடுவீங்க. தங்களது பொருட்களின் மீது கூடுதல் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீண் வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை கரைத்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையினர் படைப்பு திறன் வளரும். பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு பிரபலமாவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கலாம். பிள்ளைகள் தங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தருங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக நன்மையும் ஏற்படலாம். பெண்களுக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடியும். வியாபார போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும்.